வணக்கம். உருட்டுக்கட்டையுடன் வந்த நாம் தமிழர் கட்சியினர் கண்கள் சிவந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். திருப்பி அடிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் செய்வதறியாமல் நிலை குலைந்து போன seeman. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் கடந்த சில நாட்களாக தந்தை பெரியார் அவர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருகிறார். இது தொடர்பாக அவர் மீது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டு வருகிறது.
இருப்பினும்
இருப்பினும் தனது கருத்தில் உறுதியாக உள்ள seeman தொடர்ந்து பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சீமானை கண்டித்து அவரது வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தில் பெரியார் ஆதரவு அமைப்புகள் மற்றும் மே பதினேழு இயக்கத்தினர் ஈடுபட்டனர்.
இந்த அப்போது
அப்போது இதனை தடுக்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் நீலங்கரையில் உள்ள seeman வீட்டின் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது.
அதேபோல்
அதேபோல் சீமானுக்கு எதிராக முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெரியார் ஆதரவு அமைப்புகள் மற்றும் மே பதினேழு இயக்கத்தினர் அதிரடியாக கைதும் செய்யப்பட்டனர்.
ஆனால்
இதற்கிடையே நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சீமானின் வீட்டின் முன்பு குவிந்தனர்.
மேலும்
மேலும் அவர்கள் கைகளில் உருட்டுக்கட்டையுடன் திரண்டிருந்தனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் இது தொடர்பாக seeman மீது இன்றைய தினம் நான்கு பிரிவுகளில் சென்னை நீலங்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது ஆண்கள் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அது
இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இது அதன்படி
அதன்படிதான் நேற்றைய தினம் seeman வீட்டின் முன்பு உருட்டுக்கட்டையுடன் குவிந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் என பாரபட்சமின்றி அனைவர் மீதும் வழக்கு பாய்ந்துள்ளது.
இதனிடையே
இதனிடையே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மூன்றாயிரம் பேர் இன்று கட்சியிலிருந்து விலகி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது.
இன்று குறிப்பாக
குறிப்பாக இதில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு மண்டல செயலாளர் மற்றும் ஆறு மாவட்ட செயலாளர்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
விரைவில்
விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து அக்கட்சியிலிருந்து வெளியேறுவது சீமானுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
நாம்
ஒரு பக்கம் வழக்கு, மறுபக்கம் காலியாகும் கூடாரம் என்று தொடர்ந்து சீமானுக்கு அடிமேல் அடி விழுந்து வருகிறது.
ஒரு இதற்கிடையே
இதற்கிடையே தொடர்ந்து seeman அவர்கள் அளவுக்கு அதிகமாக தலைவர்களை விமர்சித்து வரும் நிலையில் அவர் மீது பல்வேறு வழக்குகள் பாய்ந்து வரும் நிலையில் அவர் ஏன் தற்போது வரை கைது செய்யப்படவில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
அவர் ஆனால்
ஆனால் மிகுந்த அரசியல் அனுபவம் கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ ஏற்கனவே மக்களும் கட்சியினரும் தற்போது சீமானை புறக்கணித்து வரக்கூடிய நிலையில் இந்த சமயத்தில் அவரை கைது செய்து தேவையில்லாமல் அவரை தலைப்பு செய்தி ஆக்கிவிட வேண்டாம் என்று கருதிதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது வரை சீமானை கைது செய்ய வேண்டாம் என்று கூறியிருப்பதாக கூறப்படுகிறது.
ஏற்கனவே இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் சத்தமேயின்றி அவர் கட்சியிலிருந்து விலகிய அனைவரையும் தனது கட்சியில் இணைத்து சீமானுக்கு எங்கு அடித்தால் வலிக்குமோ அந்த இடத்தில் மரண அடி கொடுத்திருக்கிறார்.
seeman மிகுந்த
மிகுந்த அரசியல் அனுபவம் கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சீமானை டீல் செய்யக்கூடிய இந்த விதம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.